குர்ஆன் நிச்சயமாக அல்லாஹ் அடிக்கடி மனந்திரும்புவோர்களையும் தம்மை சுத்தப்படுத்திக் கொள்பவர்களையும் நேசிக்கின்றான். சூரா அல்-பகரா 2:222. உடல் மனம் இடமெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும். குப்பைகள் வீசி வைப்பது, இடத்தை அசுத்தமாக்குவது அல்லாஹுவுக்கு பிடிக்காது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தூய்மை என்பது ஈமான் நம்பிக்கை பாதியின் ஒரு பகுதி. மற்றொரு ஹதீஸ், மக்களை தொந்தரவு செய்யும் பொருளை வழியிலிருந்து அகற்றுவது தர்மமாகும். அதாவது குப்பையை சாலையிலிருந்து வழியிலிருந்து அகற்றுவது நல்ல தொழில். ஆனால் குப்பையை வீசி வைப்பது பாவமாகும். குப்பையை சீரற்ற இடங்களில் போடுவது இஸ்லாம் விரும்பாதது. சுற்றுச்சூழலை சுத்தமாக வைத்திருப்பதும் இஸ்லாமிய கடமையாகும்.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.